வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் இணைந்த மனது. கதைக்குள்ள போலாமா? அந்த காலை பொழுதில் நடேசன் பார்க் மிகவுமே பிஸியாக இருந்தது. ஒரு பக்கம் அந்த பார்க்கை சுற்றி போடப்பட்ட சிமெண்ட் தரையில் ஜாக்கிங் செல்வோரும், ஒரு பக்கம் கூழாங்கற்கள் பதிக்கப்பட்ட எட்டில் வாக்கிங் செல்வோரும், ஒரு பக்கம் பார்க்கின் ஓரம் நின்று கொண்டு தள்ளுவண்டியில் விற்று கொண்டிருக்கும் இளநீர் அருகம்புல் ஜூஸை வாங்கி குடிப்போரும், எக்ஸசைஸ் செய்வோரும், அழைத்து கழித்து சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்து கொண்டு அரட்டை அடிப்போரும் என அந்த பார்க் வழக்கம் போல் கலகலப்பாக இருக்க, கூழாங்கற்கள் மீது எட்டு போட்டு கொண்டிருந்த சதாசிவம் டக்கென மயங்கி சாய்ந்தார். இதை பார்த்து அனைவரும் கடகடவென அவரிடம் ஓட கூட்டம் அவரை சூழ்ந்து கொண்டது. அடடா, தூக்குங்கப்பா, தண்ணி இருந்தா எடுத்துட்டு வாங்க என்று ஒரு சிலர் பதறிக்கொண்டு அவருக்கு முதல் உதவி செய்ய, இதற்குள் கூட்டத்தில் இருந்து சில பேச்சுக்குரல்கள் எழுந்தன. இவர் வழக்கமா இங்க வாக்கிங் வர்றவர் தானே? ஆமா, இவர் கூட தினமும் ஒரு ஆள் பேசிட்டு இருப்பாரே, அவர் வந்திருக்காரா பாருங்க என்று ஒரு சிலர் சுற்றி பார்த்து கொண்டு தேட, அந்த கூட்டத்தை விலக்கி கொண்டு ஒரு இளைஞன் உள்ளே வந்தான். ஆ, இவருதான் என்று ஒரு பெரியவர் அந்த இளைஞனிடம் விரைந்து வந்தார். தம்பி, இவர் உங்க கூட தினமும் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாருல்ல, நான் பார்த்திருக்கேன். பாருங்க தம்பி, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு. உங்களுக்கு இவர் வீடு தெரியும்னா வீட்டுல யாருக்காவது தகவல் சொல்லுங்க தம்பி என்றார். இதற்குள் சற்று மயக்கம் தெளிந்து எழுந்து அமர்ந்த சதாசிவம் மெதுவாக அனைவரையும் சுற்றி பார்த்தார். தன் அருகில் வந்து அமர்ந்த அந்த இளைஞனை பார்த்து அவர் முகம் மலர்ந்தது. ஐயா, என்னது, என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டு அந்த இளைஞன் அவர் கையை பிடித்து பல்ஸ் பார்த்தான். ஓ, டாக்டரா இவரு என்று கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். ஒன்னும் இல்ல தம்பி, காலையில எட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன், பாருங்க டக்குன்னு தலைய சுத்திடுச்சு. சரி, இங்க பக்கத்துலதான் எங்க வீடு, வாங்க நம்ம போகலாம். பிபி அதிகமா இருக்கும் போல தோணுது, ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், வாங்க என்று அவர் கைகளை பிடித்து தூக்கினான். இதற்குள் அனைவரும் அவர்களுக்கு வழிவிட, தம்பி நாங்க யாராவது வரணுமா என்றார் ஒரு பெரியவர். அதெல்லாம் வேண்டாம் சார், நான் பாத்துக்கிறேன் என்று சதாசிவத்தை கையை பிடித்து அழைத்துச் சென்றான் அந்த இளைஞன். சுரேஷ், கொஞ்சம் இருப்பா என்று அந்த இளைஞனிடம் கூறிய சதாசிவம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்று கைகூப்பி வணங்கினார். என்ன சார் இதுக்கெல்லாம் நன்றி? தினமும் நாம எல்லாம் ஒன்னா இந்த பார்க்ல வாக்கிங் போறோம், எக்ஸசைஸ் பண்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் பாத்துக்கிறோம். என்ன எல்லார்கிட்டயும் பேசிக்க முடியறது இல்ல, இருந்தாலும் பாத்துக்கிறோம். இதுல ஒருத்தருக்கு எதனா நாம உதவிக்க மாட்டோமா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றார் ஒரு முதியவர். Thanks sir என்று அவரிடம் கூறிய சதாசிவம் சுரேஷுடன் சென்றார்.
பார்க் வாசலில் நின்று கொண்டிருந்த தனது வண்டியில் ஏறி அமர்ந்த சுரேஷ் பின்னால் சதாசிவத்தையும் அமர வைத்துக் கொண்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான். பத்து நிமிடத்தில் வண்டி அந்த பங்களா முன்பு நின்றது. ஐயா, இதுதான் என் வீடு, வாங்க உள்ள போலாம் என்றான் சுரேஷ் திரும்பி சதாசிவத்தை பார்த்து கொண்டு. அதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு இறங்கி அவனுடன் சென்ற சதாசிவத்தை உள்ளே அழைத்து சென்ற சுரேஷ் சோஃபாவில் அவரை அமர வைத்து விட்டு கடகடவென பிபி மிஷின் எடுத்து வந்து டெஸ்ட் செய்தான். பிபி கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு, இருங்க இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்று இன்ஜெக்ஷன் எடுத்து வந்து போட்டான். அப்படியே சோஃபாவில் சாய்த்தவரை படுக்க வைத்து விட்டு அருகில் அமர்ந்த சுரேஷ், ஆ வீட்ல யார் இருக்காங்க சொல்லுங்க, அவங்கள வர சொல்லி போன் போடலாம். ஏன்னா நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். வேண்டாம் தம்பி, என் பொண்டாட்டி ராஜி தான் இருக்கா, எனக்கு எதனானா அவ பயந்துடுவா. இல்ல ஐயா, அவங்க வந்தாதான் நல்லது. ஏன்னா எப்படியும் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க போக லேட்டானா அவங்க பதறிடுவாங்க. அதுக்கு நாமளே சொல்லிடுறது பெட்டர் என்றான் சுரேஷ். உம் சரி தம்பி, இந்தா நீயே பேசு, எனக்கு கொஞ்சம் மயக்கமாதான் இருக்கு என்று கண்களை மூடினார் சதாசிவம். ஒரு மணி நேரம் கழித்து கண்களை திறந்த சதாசிவத்தின் கண்கள் டக்கென விரிந்தது. எதிரில் ராஜி அவரை பார்த்து கொண்டு ஓடி வந்தாள். என்னங்க என்ன ஆச்சு? தம்பி போன போட்டாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆட்டோ புடிச்சுக்கிட்டு ஓடி வந்துட்டேன். ஆமா என்னங்க என்ன ஆச்சு? நான் காலையிலேயே சொன்னேன் இன்னைக்கு வாக்கிங் போக வேண்டான்னு, எனக்கு மனசுக்கு எப்படியோ இருந்தது. சொன்னா கேட்டீங்களா என்று சிறு பிள்ளையை கேட்பது போல் அவர் அருகில் வந்து அமர்ந்த அந்த மூதாட்டியை பார்த்து சிரித்து கொண்டு கையில் இரண்டு கப் சூடான காப்பியுடன் வந்தான் சுரேஷ். அம்மா பதறாதீங்க, ஐயாக்கு ஒண்ணும் இல்ல, சாதாரண மயக்கம்தான். இந்தாங்க முதல்ல காப்பியை குடிங்க என்று அவளிடம் ஒரு கப்பையும் சதாசிவத்திடம் ஒரு கப்பையும் நீட்டினான். என்னங்க இந்தாங்க என்று தனது கணவருக்கு தானே சுரேஷிடமிருந்து காப்பியை வாங்கி கொடுத்துவிட்டு தானும் ஒன்றை வாங்கி கொண்டாள். தம்பி ரொம்ப தேங்க்ஸ்பா, ஏதோ நீங்க கூட இருக்க போய் சரியா போச்சு. ஆமா தம்பி, நீங்க டாக்டருங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு போகல என்றாள். இல்லம்மா, இன்னைக்கு நைட் டியூட்டி தான், சாயங்காலம் கிளினிக்கு போவேன். ஓ அப்படியா, ரொம்ப நல்லது. ஆ ஐயா இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு? பரவாயில்ல தம்பி என்று காப்பியை குடித்தார் சதாசிவம். ஏன் திடீர்னு இப்படி ஆகிடுச்சு? மருந்தெல்லாம் சரியா சாப்பிடுறீங்களா இல்லையா? எங்க தம்பி குழந்தை மாதிரி இல்ல மருந்து சாப்பிட கஷ்டப்படுறாரு. நான் கூட இல்லனா அவ்வளவுதான். முந்தா நேத்து என் அண்ணன் பேரனுக்கு காது குத்துன்னு போயிருந்தோம். நேத்து இவர் ஏதோ பென்ஷன் ஆபீஸுக்கு போகணும்னு கிளம்பி வந்துட்டாரு. நான் இன்னைக்கு காலையில தான் வந்தேன். இந்த ரெண்டு நாள் வடை பாயாசம் அது இதுன்னு கண்டபடி சாப்பிட்டாரு. அதுவும் இல்லாம நேத்துலாம் நான் இல்லாம மாத்திரையும் சாப்பிட காணோம். அதுதான் இப்படி ஆகிட்டு இருக்கு. இதுக்கே தம்பி நான் இவர் கூடவே ஒட்டிக்கிட்டு திரியறது என்று செல்லமாக கோபித்துக் கொண்டாள் ராஜி.
ஆ, நான் அதுக்குதான் அப்பவே சொன்னேன், நீயும் வான்னு. சொன்னா கேட்டியா? உங்க அண்ணன் பொண்ணு உன்னை இருக்க சொல்லி அழுதான்னு இருந்துட்ட, அதுதான் என்று சதாசிவம் செல்லமாக அவளிடம் சண்டை பிடிக்க அவர்களது கியூட்டான சண்டைகளை பார்த்து சுரேஷிற்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன தம்பி அமைதியாகிட்டீங்க? இந்த கிழவனாரு அப்படிதான், என்கிட்ட சண்டை போடாம இருக்க மாட்டாரு. சரி தம்பி, வீட்டுல நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? வேற யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே என்றாள் சுற்றி பார்த்து கொண்டு. இல்லம்மா, நான் மட்டும்தான் இருக்கேன். தம்பி, அம்மா அப்பாலாம் என்று சதாசிவம் ஆச்சரியமாக கேட்க, இல்ல எனக்கு யாரும் இல்ல. அப்ப இன்னும் கல்யாணம்? அது முடிஞ்சு போன கதம்மா என்று பெருமூச்சு விட்டுக்கொண்டு, சரி நான் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்றேன், நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணும் என்றான். தம்பி அதெல்லாம் எதுக்குப்பா? இல்லம்மா நீங்க இருங்க, எங்க வீட்டுக்கு தம்பதியா வந்திருக்கீங்க, சாப்பிட்டு தான் போகணும். சரி இருப்பா, நான் போய் செய்யறேன் என்று எழுந்து கொண்டாள் ராஜி. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு உங்க பையனாட்டம் என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க இங்க சாப்பிட்டுதான் ஆகணும் என்று அவளை சோஃபாவில் அமர வைத்தான் சுரேஷ். ராஜி சதாசிவத்தை பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்தாள். அது ஓபன் கிச்சன் என்பதால் உள்ளே சமைத்துக் கொண்டிருந்த சுரேஷ் ஹாலில் இருந்த சதாசிவத்திடமும் ராஜியிடமும் பேசிக்கொண்டே அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார். ஆமா அம்மா, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்னு சார் சொல்லுவாரு, இப்ப அவர் எப்படி இருக்காரு? போன் போடுறாரா என்றான் சுரேஷ். ஆ, நேத்து கூட என் பையன் பேர மருமக எல்லாரும் பேசுனாங்க தம்பி. அமெரிக்கால போய் உக்காந்துக்கிட்டு போட்டோவா புடிச்சு அனுப்புறாங்களே தவிர வந்து ஒரு எட்டு இந்த வயசானவங்கள பாக்குறது இல்ல. நீங்களும் தான் பெரிய டாக்டர் படிப்பை படிச்சிருக்கீங்க, நினைச்சா ஃபாரின் போலாம். ஆனா இங்க இருந்து நம்ம மக்களுக்கு சேவை செய்யல. ஆனா என் பையனை பாருங்க. உம் இதெல்லாம் சொன்னா ஏதாவது என் வாயை அடைப்பான். இதுக்கு இவங்க அப்பா வேற சப்போர்ட் என்று தனது கணவரை முறைத்தாள் ராஜி. அப்படியா என்று கேட்டுவிட்டு சுரேஷ் சிரித்தான். தம்பி சப்போர்ட் எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பசங்க வளர்ந்துட்டா அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு விட்டுடணும். அவனுக்குன்னு குடும்பம் குட்டி ஆனதுக்கு அப்புறமும் நாமளே புடிச்சு அவங்களை இழுத்துக்கிட்டு இருக்க கூடாது. நாம சொல்லதான் முடியும், கேக்குறதும் கேட்காததும் அவங்க இஷ்டம். அப்புறம் நம்ம மரியாதை போயிடும். சொன்னா இவ கேட்க மாட்டா. எல்லாம் பட்டு தெளிஞ்சு அவங்களே ஒரு நாள் வருவாங்க. அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும் இல்ல தம்பி? அதுதான். ஆமா, இன்னும் என்னத்த பொறுமையா? சரி அது போகட்டும். ஆமா தம்பி, நான் அப்பவே கேட்டேன், நீங்க சரியா பதில் சொல்லல. உங்க கல்யாணத்தை பத்தி என்று ராஜி தயங்கிக் கொண்டே கேட்க மலர்ந்திருந்த சுரேஷின் முகம் டக்கென மாறியது. நான் தான் சொன்னனேம்மா, அது முடிஞ்சு போன கதைன்னு.
என்ன தம்பி, பார்க்க சின்ன பையனா இருக்கீங்க, இதுக்குள்ள ஏன் இப்படி விரக்தியா பேசுறீங்க? நாம் இந்த உலகத்துல உயிரோட இருக்கிற வரைக்கும் எதுவோ முடிஞ்சு போனதுன்னு சொல்ல முடியாதுப்பா. எது எப்படி மாறும், எது தொடரும், எது விலகும், எது புதுசா பொறக்கும், இதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல. சரி, நீ எங்களை தப்பா எடுத்துக்கலனா உன்னோட அப்பா அம்மாவா நினைச்சு எங்க கிட்ட மனசை திறந்து பேசு என்றார் சதாசிவம். ஐயா, நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் உங்களை நான் பார்த்ததுல இருந்து என்னோட அப்பாவை தான் நினைச்சு பழகுறேன். இன்னைக்கு அம்மாவை பார்த்ததுல இருந்து எனக்கு எங்க அம்மாவே நேர்ல வந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் என் கையால உங்களுக்கு சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்டேன் என்று ஹாட் பாக்ஸ் எடுத்து வந்து டேபிள் மேல் வைத்து விட்டு அவர்களை சாப்பிட அழைத்தான் சுரேஷ். இருவரும் சென்று டைனிங் டேபிளில் அமர அவர்களுக்கு இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் கார சட்னியும் பரிமாறினான். ஆஹா, என்ன பிரமாதமா சமைச்சிருக்கிற, உன்னை பார்த்தா எங்களுக்கு பெருமையா இருக்கு தம்பி. நல்லா படிச்சிருக்கிற, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கு, நல்ல குணம், அழகு எல்லாமே இருக்கு. ஆனா உன் கல்யாண வாழ்க்கையில மட்டும் ஏதோ சின்ன தவறு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன தம்பி சொல்லுப்பா என்றாள் ராஜி. அமைதியாக அவள் அருகில் அமர்ந்த சுரேஷ், சரிம்மா சொல்றேன். எனக்கு ரெண்டு வருஷம் முன்ன வனிதான்ற பொண்ணோட கல்யாணம் ஆச்சு. எங்களோடது காதல் கல்யாணம் தான். அப்படியா என்று சதாசிவம் ராஜியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆமா ஐயா, அவளும் டாக்டர் தான். நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்பிட்டல்ல தான் ஒர்க் பண்ணோம். நான் சில்ட்ரன் டாக்டர், அவ கைனகாலஜிஸ்ட், அதாவது பொம்பளைங்களுக்கு பிரசவம் பாக்குற டாக்டர் தானே என்றாள் ராஜி. ஆமாம்மா, ஆனா அந்த ஆஸ்பத்திரியில நானா அங்க வேலை பாக்குறவங்கள இருந்து பேஷண்ட் வரைக்கும் நல்லா பழகுவாங்க. ஏன்னா நான் எல்லார்கிட்டயும் சிரிச்சு பேசிக்கிட்டு அன்பா முகம் சுளிக்காம பழகுவேன். இதெல்லாம் பார்த்து அவளுக்கு என் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சுது. சின்ன குழந்தைங்களை எடுத்துட்டு வர அவங்க அம்மா கூட எல்லாம் சேர்த்து வச்சு என்னை தப்பா பேச ஆரம்பிச்சா. ஆரம்பத்துல நான் இதை பெருசா எடுத்துக்கல. ஆனா நாலாவட்டத்துல இது அதிகமாக ஆரம்பிச்சுது. என் மேல இருக்கிற கோவத்தை எல்லாம் பேஷண்ட்டுங்க மேல காட்ட ஆரம்பிச்சா. இதனால இவ கிட்ட வர எல்லாரும் பயப்படுவாங்க. இத பார்த்த ஹாஸ்பிட்டல் சீஃப் டாக்டர் அவளை கூப்பிட்டு கண்டிச்சிட்டு இருந்தாரு. நானும் அவகிட்ட எவ்வளவோ பக்குவமா எடுத்து சொல்லிட்டேன். ஆனா அவ புரிஞ்சுக்கல. ஒரு கட்டத்துல இது பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. அன்னைக்கு வனிதாக்கு பர்த்டே. எனக்கு அன்னைக்கு ஒரு ஆபரேஷன் இருந்ததால நான் அவசரமா கிளம்பி வந்துட்டேன். நான் அவளை விஷ் பண்ணுவேன்னு அவ எதிர்பார்த்திருக்கா. ஆனா எனக்கு அது கவனத்துல இல்ல. நான் போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு வந்த வனிதா உம்முன்னு இருந்தா. என்கிட்ட வந்து பேசவே இல்ல. நானும் பரபரப்புல எதையும் கவனிக்கல. ஆபரேஷன் பண்ண போற குழந்தையோட அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் நான் பேசிட்டு இருந்தேன். அப்ப அங்க உள்ள படால்னு கதவை திறந்துட்டு வந்த வனிதா கையில இருந்த பாக்ஸை தூக்கி தொப்புன்னு டேபிள் மேல போட்டா. எங்களுக்கு ஒண்ணும் புரியல. அவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு பயந்து எழுந்துட்டாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. எனக்கும் கோவம் வந்து கத்திட்டேன்.
ஏய் வனிதா, என்ன இது? கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம நீ படிச்ச பொண்ணு தானே, இப்படி பிஹேவ் பண்ணலாமா? அது கூட பேஷன்ஸ் எதிர்க்க என்று சீறினான் சுரேஷ். இதோ பாருங்க, எனக்கு டீசன்ட் மேனஸ் எல்லாம் தெரியும், நானும் படிச்சவதான். ஆனா உங்களை போல ஏமாத்ததான் தெரியாது, அதனாலதான் இந்த பிரச்சனையே என்றாள் வனிதா. என்னது, நான் ஏமாத்துறேனா? என்ன உளர்ற? நான் என்ன உன்னை ஏமாத்துனேன்? சொல்ல போனா நான் தான் ஏமாந்து நிக்கிறேன் உன்னை போல ஒரு ச்சே. இந்த பாரு, பேசாம வெளியில போயிடு, எனக்கு இன்னைக்கு முக்கியமான ஆபரேஷன் இருக்கு, எதுவா இருந்தாலும் நாம அப்புறம் பேசிக்கலாம் என்றான். ஆ, நான் வெளியில போகணுமா? இங்க இருந்து மட்டும்தானா இல்ல உங்க வாழ்க்கையில இருந்துமா? ஏய் என்ன பேசுற? சரி உன் இஷ்டம், எதனா செய் என்று எழுந்து வெளியே சென்றான் சுரேஷ் கோபமாக. அன்னைக்கு கடகடன்னு ஆபரேஷனை நல்லபடியா முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனேன். அப்ப வனிதா பெட்டியோட ரெடியா சோஃபால உக்காந்துட்டு இருந்தா. முதல்ல அத்தை பார்த்து எனக்கு அவ மேல கோவம் வந்தாலும் நான் கொஞ்சம் என்ன சமாதானப்படுத்திக்கிட்டு அவகிட்ட பொறுமையா தான் பேசினேன். என்ன வனிதா, எதுக்கு காலையில அப்படி பிஹேவ் பண்ண? அதுவும் ஆஸ்பத்திரியில. உனக்கு என்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா வீட்லயே பேசியிருக்கலாம் இல்ல, இப்படியா வேலை செய்யற இடத்துல நடந்துப்ப? சீஃப் கூப்பிட்டு என்ன ரொம்ப கோச்சுக்கிட்டாரு. ஆமா, உனக்கு என்னதான் பிரச்சனை என்று அருகில் வந்தான். எனக்கு நீங்க தான் பிரச்சனை, நீங்க பண்ற எல்லாமே பிரச்சனை என்றாள் வனிதா கோபமாக. நான் என்ன பண்ண? ஆஹா, எல்லாம் பண்ணிட்டு நடிக்காதீங்க. வனிதா, நிஜமாவே எனக்கு புரியல, என்னம்மா? போதுங்க, இப்படி நீங்க பேசுனதை வச்சுதான் நான் ஏமாந்து நிக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீதான் என் உலகம், நீ இல்லாம நான் இல்ல, எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்ல, நான் அனாதை, நீ வாழ்க்கையில வந்தா உன்னை நான் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துப்பேன், எனக்கு எல்லாமும் நீதான்னு இருப்பேன்னு என்ன டைலாக் பேசுனீங்க. அதுக்கு தானே பெத்தவங்க கூட பிறந்தவங்க யாரும் முக்கியம் இல்லைன்னு உங்க கூட வந்தேன். ஆனா இப்ப நீங்க அப்படியே நடந்துக்கிறீங்க. எப்ப பாரு பேஷண்ட பாக்குறேன் பேஷண்ட பாக்குறேன்னு அங்கேயே ஓடுறீங்க. அங்க வர்ற பொம்பளைங்க கிட்ட எல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேச தெரியுது, ஆனா என்கிட்ட பேச உங்களுக்கு டைம் இல்ல. ஆஸ்பத்திரியில நர்ஸுங்க டாக்டருங்க ஏதாவது கேட்டா பொறுமையா பதில் சொல்றீங்க. ஆனா கட்டின பொண்டாட்டினா ஏதாவது கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல நேரம் இல்ல, போயிட்டே இருப்பீங்க. ஏய், அவங்க கூட வேலை பாக்குறவங்க, அவங்க கிட்ட நான் எப்படி பேசுறது? அப்படிதான் பேசணும். அப்புறம் நான் ஒரு சில்ட்ரன் டாக்டர், அந்த குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்க அம்மா கிட்ட தான் கேட்க முடியும். ஏன் நீயும் ஒரு டாக்டர் தானே, உனக்கு இதெல்லாம் தெரியாதா? தெரியும், ஆனா நானும் எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். உங்களை போல ஆஸ்பத்திரியே கதியா பொண்டாட்டிய மறந்துட்டு சுத்துறவங்கள நான் பார்க்கல. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் கூட உங்களை கல்யாணம் பண்ணிக்காம கூட வேலை பாக்குற சக டாக்டரா மட்டும் இருந்திருப்பேன். அப்பயாவது என் கூட நீங்க பேசிருப்பீங்கல்ல.
போதும், நீ பேசுறது சில்லியா இருக்கு. வனிதா, நீ படிச்சவ, அதுவும் ஒரு டாக்டர் மாதிரியா நடந்துக்கிற. ஏங்க டாக்டர்னா என்ன, நான் மனுஷி இல்லையா? பேசாம நான் எங்க அம்மா அப்பா பார்த்த பையனே கல்யாணம் பண்ணிருக்கலாம். எங்க அத்தையும் எவ்வளவோ சொன்னாங்க, எல்லாரும் என் மேல உயிரையே வச்சிட்டு இருந்தாங்க. இப்ப நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சா அவங்க எல்லாரும் உயிரையே விட்டுடுவாங்க. எங்க அண்ணன் துடிச்சிடுவான். எனக்காக அவன் கல்யாணத்தை பத்தி கூட யோசிக்கல. எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தான். ஆனா நான் தான் உங்க பேச்சுல மயங்கி ஏமாந்துட்டேன். அவங்க பாசத்தை எல்லாம் உதாசீனம் பண்ணிட்டேன். அதுக்கான தண்டனையை அனுபவிக்கிறேன். இப்ப நான் என்ன உன்னை அப்படி கொடுமை பண்ணிட்டேன் வனிதா? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி நானே மறந்தாலும் எனக்காக நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சரியா போன் போடுவீங்க. அப்பெல்லாம் நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா? தினமும் ஹாஸ்டல்ல வந்து என்னை கூட்டிட்டு போவீங்க, சாயங்காலம் பத்திரமா கொண்டு வந்து விடுவீங்க. ஆனா இப்ப நான் எப்ப போறேன், எப்படி போறேன், ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்றாள். ஏ, அப்ப நம்ம காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப நாம டாக்டர்ஸ், நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, பேஷண்ட பார்க்கணும், செய்யணும். இப்பவும் அப்படி இருக்க முடியுமா? அது சரி, அதுக்கு பொண்டாட்டி பிறந்த நாள் கூட மறந்துடுவீங்களா? அப்படி சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க? இதோ பாரு, நான் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இந்த தொழிலை செய்யல, என் உயிரா இதை நினைச்சிட்டு இருக்கிறேன், அதை கொச்சப்படுத்தாத. அப்ப நான் வேதனைப்பட்டா உங்களுக்கு சம்மதமா? அந்த தொழில் மேல இருக்கிற அக்கறை கூட ஏமல இல்லையா? அப்படியே வச்சுக்கோ. வீண் பிடிவாதம் பிடிச்சிட்டு தான் சொல்றதுதான் சரின்னு வாதாடுற உன்கிட்ட நான் என்னத்த பேசுறது? ஓ, இப்ப புரியுதுங்க. நான் உங்களுக்கு வெறுத்துட்டேன்ல, உங்களுக்கு நான் தலைவலியா தெரியறேன்ல, உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா என் ஞாபகமே வர்றதில்ல. ஏன் வீட்டுல இருக்கும் போது கூட தான் இப்படி என்ன தொல்லையா நினைக்கிறவர் கூட இனி நான் இருக்க மாட்டேன். நான் போறேன், எங்க அம்மா அப்பா கூடவே போயிடுறேன். என்ன இருந்தாலும் பெத்தவங்க கூட பிறந்தவங்க தான். நான் எப்ப போனாலும் எப்படி போனாலும் ஏத்துப்பாங்க. நீங்க யாரோ தானே, அதுதான் அப்படி பேசுறீங்க. நான் போனதும் உங்க இஷ்டம் போல யார் கூட வேணா கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று பெட்டி எடுத்து கொண்டு கிளம்பினாள். அன்னைக்கு நான் இடிஞ்சு போய் உக்காந்துட்டேன். அவ மேல நான் வச்சிட்டு இருக்கிற அன்ப அவ ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேன்றா, எதுக்கு இப்படிலாம் நடந்துக்கிறான்னு நான் இது வரைக்கும் குழம்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் வனிதா கூட நீங்க பேசவே இல்லையா? அங்க போய் அவளை பார்க்கவே இல்லையா? ரெண்டு வாட்டி போனேன். ஆனா அங்க எனக்கு அவமானம் தான் ஏற்பட்டதே தவிர என் வனிதா கிட்ட இருந்து எந்த மாற்றமும் இல்ல. அவ பிடிவாதக்காரி, கண்டிப்பா அவ மாற மாட்டா. அவங்க அம்மாவும் அண்ணனும் அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ண போறதா சொல்லிட்டாங்க. அதை கேட்டு அவ அமைதியாதான் நின்னா. ஒரு வருஷத்துல டைவர்ஸும் ஆகிடுச்சு. ஏன் தம்பி, ஏன் நீங்க சம்மதிச்சீங்க? இல்லம்மா, அவளுக்கு என் கூட வாழறது பிடிக்கல. இதுக்கும் மேல அவளை கட்டாயப்படுத்தி என் கூட வாழ வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
புரிதல் இல்லாம நாங்க சேர்ந்து மட்டும் என்ன ஆக போகுது? அவளுக்கு அவங்க அம்மா அப்பா அண்ணன் இவங்கதான் முக்கியம். அதுதான் என்ன தூக்கி எறிஞ்சிட்டா. ஆனா தம்பி, நீங்க ரெண்டாவதா கல்யாணம். ஐயா போதும், இதுக்கு மேல அதை பத்தி நான் யோசிக்கிறது கூட இல்ல என்று கையெடுத்து வணங்கினான் சுரேஷ். தம்பி, எல்லாரும் அப்படி இருந்துட மாட்டாங்க தம்பி. இல்ல ஐயா, உண்மைய சொல்லணும்னா இந்த மனசுல அவளை நான் நினைச்சிட்டு அவ நினப்பு இதுல பச்சை குத்துனா மாதிரி ஆகிடுச்சு. இத அவ நம்பலனாலும் என்னால அதை மறுக்க முடியாது. அதுதான் நிஜம். அதனால நான் வேற கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறது கூட இல்ல என்றார். தம்பி, உன்னை பெத்தவங்களாட்டம் சொல்றோம் கேளு. நீ வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனவளோட நினைப்ப நீ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னை வருத்திக்கிட்டு நீ வாழறது எந்த விதத்திலயும் நியாயம் இல்ல. அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல கூட. இதனால நீ ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கோ. அம்மா என்று சுரேஷ் ஏதோ கூறுவதற்குள், இதோ பாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா என்று ராஜி கூறுவதற்குள், ஏன் ராஜி தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்ற, உண்மைய சொல்லு என்ற சதாசிவம், இவளோட அண்ணன் பொண்ணுதான், அவளும் உன்ன போலதான் தம்பி. காதல் கல்யாணம் பண்ணி அவசரப்பட்டு ரெண்டே வருஷத்துல அந்த காதலை தொலைச்சிட்டு வந்து பிறந்த வீட்டுல அவஸ்தைப்படுறா. அவ வேதனைய சொல்லி மாளாது. அவளை நாங்க குழந்தையில இருந்து பாக்குறோம். கொஞ்சம் அவசர புத்திக்காரி தான், ஆனா ரொம்ப தங்கமான பொண்ணு. இப்ப அவ ரொம்ப பக்குவப்பட்டுட்டா. வாழ்க்கை அப்படி அவளை ஆக்கிடுச்சு. இப்ப அவ உலகத்தை புரிஞ்சுக்கிட்டா, பக்குவம் வந்துடுச்சு. ஆனா என்ன பிரயோஜனம்? தொலைஞ்சு போன வாழ்க்கை கிடைக்குமா? காலம்தான் நமக்காக நிக்குமா? சொல்லுப்பா. அதனால வாழ்க்கைய ஆரம்பத்திலேயே தொலைச்சிட்டு இப்ப இருட்டுல தேடிட்டு இருக்கிற நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்குன்னு தோணுது. ஏன்னா இப்போ உங்க ரெண்டு பேருக்குமே பக்குவம் வந்திருக்கும். உங்க பழைய வாழ்க்கைய மறந்துட்டு புதுசா ஒரு பாதையில நீங்க பிரயாணம் ஆனா அது நல்ல புரிதலோட அமையும். அதத்தான் சொல்றேன். இத நான் என் அனுபவத்துல இருந்து சொல்றேன். எனக்காக நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுதான் ஆகணும். உங்க அம்மா அப்பா இருந்து சொல்லியிருந்தா நீங்க கேப்பீங்கல்ல என்றார் சதாசிவம் சுரேஷின் கைகளை பிடித்து கொண்டு. அப்பா, என்னவோ தெரியல, உங்க வார்த்தைகளை என்னால மறுக்க முடியல. நீங்க எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான் என்று கண்ணீரோடு அவரை பார்த்தான் சுரேஷ். அப்ப தம்பி, நாளைக்கு நல்ல நாளா இருக்கு. நீங்க வீட்டுக்கு வந்தா எங்க அண்ணன் பொண்ண பாக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டா நல்லது. அவ இங்கதான் எங்க கூட இருக்கா. வாழ்க்கைய தொலைச்சிட்டு பெத்தவங்களாலையும் கூட பிறந்தவங்களாலையும் அவமானப்பட்டு வேதனையோட நின்னவள நான் தான் ஆறுதல் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அவ இங்கதான் இருக்கா. நீங்க வந்து அவளை பார்த்தா நல்லா இருக்கும். அவ பேரு அம்மா, எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம். நீங்க எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான். நானா பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்த வாழ்க்கை பாதிலேயே முடிஞ்சிடுச்சு. எங்க அம்மா அப்பா அவங்க அனுபவத்துல எனக்காக ஏற்படுத்தி கொடுக்கிற வாழ்க்கை நல்லபடியா அமையும்னு நான் முழுசா நம்புறேன் என்றான் சுரேஷ். அவனை கண்ணீரோடு தலையில் கைகளை வைத்து ஆசிர்வதித்தாள் ராஜி. வீட்டிற்கு சென்ற ராஜியையும் சதாசிவத்தையும் பார்த்து வாசப்படியில் இருந்து எழுந்து நின்ற தன் அண்ணன் மகளை பார்த்த ராஜி, என்னடா கண்ணு வாசலே உட்காந்துட்டு இருக்கிற என்றாள். அத்தை, இல்ல அத்தை, மாமாக்கு உடம்பு முடியலன்னு சொன்னீங்கல்ல, அதுதான். இப்ப எப்படி இருக்கு? எனக்கு மனசு பதறிக்கிட்டே இருந்தது. ஏ ராசாத்தி, எனக்கு என்ன, இது இரும்பு உடம்பு, அவ்வளவு சீக்கிரம் உங்க அத்தைய விட்டுட்டு போகாது. சரி உள்ள வா என்று அவளை உள்ளே அழைத்து சென்ற சதாசிவம் அவளை தன் அருகில் சோஃபாவில் அமர வைத்துக் கொண்டார். கண்ணு, இந்த அத்தை மாமா மேல உனக்கு பாசம் இருக்கா சொல்லு என்றார். அவரை டக்கென நிமிர்ந்து பார்த்த அவள் கண்களில் கண்ணீர் வடிந்தது. ஏ ராசாத்தி, என்ன கண்ணு, ஏன் அழற? மாமா, வாழ வெட்டியா நான் பிறந்த வீட்டுக்கு போய் நின்னப்ப பெத்த அம்மா அப்பா கூட என்ன பாரமா நினைச்சு அவங்க கௌரவம் தான் முக்கியம்னு என்ன காயப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கூட பிறந்தவன் என்ன தொல்லையா நினைக்க ஆரம்பிச்சான். என்னை பத்தி வெளியில சொல்லவே அசிங்கப்பட்டான். புருஷனை விட்டு திமிரோட வந்த நானு இப்ப அந்த வாழ்க்கையும் தொலைச்சிட்டு பெத்தவங்களாலையும் காயப்பட்டு தவிச்சிட்டு இருக்கிறேன். இந்த சமயத்துல நீங்க தான் என்ன பெத்த மகளா என்ன ஆதரிக்கிறீங்க. உங்க ஆதரவும் இல்லனா நான் வாழறதுல எந்த அர்த்தமும் இல்ல என்று விம்மினாள். ஆஹ், அதனாலதான் சொல்றேன், எங்களுக்கும் வயசாகிடுச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உனக்கு ஆதரவா இருக்க முடியும் சொல்லு? அதனாலதான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம், உனக்கு ஒரு துணைய. அத்தை, இனிமே நான் அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதோ பாரு ராசாத்தி, நான் அந்த பையன்கிட்ட சொன்ன அதே வார்த்தையை தான் சொல்றேன். தொலைஞ்சு போன வாழ்க்கைய நினைச்சுக்கிட்டு வாழ போற காலத்தை வீணாக்காத. உன்னை போலதான் அந்த பையனும் ரொம்ப நல்லவன். கல்யாணம் ஆகி ரெண்டே வருஷத்துல எல்லாத்தையும் பட்டுட்டான். இப்ப தனி மரமா நிக்கிறான். அவனுக்கு நீ ஆறுதலாவும் அவன் உனக்கு ஆறுதலாவும் வாழ்க்கை ஆரம்பிச்சா அந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். நாங்க சொல்றத கேளுமா என்றார் சதாசிவம். அவள் மௌனமாக தலையை குனிந்தாள். அடுத்த வாரமே கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிருக்கோம். அந்த பையன் சைடுலயும் யாரும் இல்ல. உன்னோட அண்ணனும் வர முடியாதுன்னு சொல்லிட்டான். பையன் பேச்ச மீறி உங்க அம்மா அப்பாவும் வரமாட்டாங்க. அதை விடு, அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம், அப்புறம் நான் அவங்கள வர வைக்கிறேன் என்றார் சதாசிவம்.
உங்க இஷ்டம் மாமா என்று உள்ளே எழுந்து சென்றவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர் இருவரும். அந்த வெள்ளிக்கிழமை கோவிலில் திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருக்க சுரேஷ் காரில் வந்து இறங்க அவனை சிரித்த முகத்துடன் வந்து உள்ளே அழைத்து சென்று மணப்பந்தலில் அமர வைத்தார் சதாசிவம். சுரேஷ் அமைதியாக சென்ற மணமேடையில் அமர அவன் நிமிர்ந்து கூட யாரையும் பார்க்காமல் இருந்தான். பொண்ணு அழைச்சுண்டு வாங்கோ என்று ஐயர் கூற ராஜி மணப்பெண்ணை அழைத்து வந்து சுரேஷ் அருகில் அமர வைத்தாள். இருவரும் குனிந்த தலையை நிமிராமல் அமர்ந்திருக்க, மாப்பிள நிமிர்ந்து என் தங்கச்சிய பாருங்க என்ற மணப்பெண்ணின் அண்ணன் கூற சுரேஷ் டக்கென நிமிர்ந்து அவனை பார்த்தான். வருண், நீங்க நீங்க? ஆமா நானே தான், அங்க பாருங்க யாருன்னு என்று மணப்பெண்ணை பார்த்து சிரித்தான் வருண். டக்கென திரும்பிய சுரேஷின் முகத்தில் ஆச்சரியம் சந்தோஷம் அனைத்தும் தெரிய கண்ணீரோடு அவனை பார்த்து கொண்டிருந்த வனிதா அவன் கைகளை டக்கென பற்றி கொண்டு, என்னங்க நீங்களா என்றாள் கண்களாலேயே. வனிதா நீ நீ அப்பா இவ ஏன் வனிதா என்று திரும்பி சதாசிவத்தையும் ராஜியையும் பார்த்தான் சுரேஷ். தெரியும் தம்பி, நீங்க அன்னைக்கு உங்க கதையை சொல்லும் போதே நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நான் தான் வனிதாவோட அத்தை. நீங்க எங்களை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா நாங்க போன வருஷம்தான் பூனால இருந்து வந்தோம். எங்க வனிதா காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டான்னு தெரிஞ்சு நாங்க அவ மேல கோவமா இருந்தோம். அவளை போய் பார்க்கணும்னு நாங்க நினைக்கல. வனிதாவும் உங்களை போலதான் வீம்புக்கு உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு வந்தாலும் உங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தா. வாழ்க்கையில எப்பவும் பொறுமை தேவை. அத காலம் உங்களுக்கு உணர்த்திருச்சு. இப்ப நீங்க உங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ மனதளவுல பக்குவப்பட்டுட்டீங்க. இனி உங்களை பிரிச்சு வைக்கிறது நியாயம் இல்ல. அதனாலதான் உங்களை ஒண்ணு சேர்க்க நாங்க இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணோம். ஆமா மாப்பிள்ள என்றனர் வனிதாவின் தாயும் தந்தையும். ஆனா ஏன் அத்தை அம்மா அப்பா அண்ணா எல்லாம் என் கல்யாணத்துக்கு வரமாட்டாங்கன்னு பொய் சொன்னீங்க? நீ எங்களை தவிக்க விட்டுட்டு எங்க கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கும் போது எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனாலதான் நாங்க உனக்கு இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்தோம் என்றாள் வனிதாவின் தாய். அது மட்டும் இல்ல, பெத்தவங்க நாங்களே நீ வாழ்க்கைய தொலைச்சிட்டு வந்து நின்னப்ப உன்னை பத்தி நினைக்காம உன் வாழ்க்கைய பத்தி நினைக்காம ஊராருக்காக உன்னை காயப்படுத்திட்டோம். ஆனா நம்ம சதாசிவமோ ராஜியும் உன்னை அவங்க பொண்ணா நினைச்சு உனக்கு ஒரு புது வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து இருக்காங்க. ஆமா வனிதா, இது உனக்கு ஒரு புது வாழ்க்கை தான். நீ முதல்ல சுரேஷ பத்தி எங்க கிட்ட சொல்லும் போது அவரை பத்தி நாங்க புரிஞ்சிக்கல. ஆனா இப்பதான் சதாசிவம் சொன்னதும் அவர் உன் மேல எவ்வளவு அன்போட இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நாங்க மனப்பூர்வமா உன்னை ஆசீர்வாதம் பண்றோம். நீ நல்லா இருப்ப என்றார் வனிதாவின் தந்தை நெகிழ்ச்சியாக. வனிதாவும் சுரேஷும் மகிழ்ந்தனர். ஆ, இதுதான் சரி. பாத்தியா, பெத்தவங்க ஆசீர்வாதத்தோட நடக்கிற கல்யாணம் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்ல, காதலிக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கவர நாம அவங்களுக்காக எல்லாம் பண்றோம். ஆனா கல்யாணம் ஆனதும் ஒரு அக்கறை இல்லாத தன்மை வந்துடுது. ஆ இவ நமக்குன்னு வந்துட்டா இனிமே என்ன அப்படின்னு ஆம்பளை நினைக்கிறதும், நம்ம மேல முன்ன போல அவருக்கு பாசம் இல்லைன்னு பொண்ணுக்கும் ஒரு சலிப்பு வந்துடுது. இதுக்கு என்ன சொல்யூஷன், இதை எப்படி சரி பண்ணணும்னு இந்த சின்ன வயசுல உங்களுக்கு தெரியறது இல்ல. அதுவே உங்க பக்கத்துல பெரியவங்க இருந்தா தன்னோட அனுபவத்திலிருந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. இதுக்குதான் பெரியவங்க துணை வேண்டும்னு சொல்றது. சரி, இனிமேலும் பிரிஞ்சு போன உங்க வாழ்க்கை ஒண்ணு சேர்ந்தது போல உங்க மனசுங்களும் இனி ஒன்னாவே காலம் பூரா பயணமாகணும். அப்பதான் அந்த பாதை இணைந்த பாதையா இருக்கும் என்றார் சதாசிவம். கண்டிப்பா இனிமே எங்க பாதை பிரியாது, ஏன்னா எங்க மனசு இணைஞ்சிடுச்சு என்றான் சுரேஷ் சிரித்து கொண்டு. ஆமா என்றாள் வனிதா வெட்கத்தோடு. சுரேஷ் வனிதாவின் கழுத்தில் தாலி கட்ட அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் இணைந்த மனது கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன பிள்ளை இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.